சிந்தனை குடல் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மரபு சொற்கள். அதில் பாருங்கள், நம்ம இது எயித்து ஓல்டு புக்கு தான். இதில் பாருங்கள், யானை குட்டி யானை கன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதில் பாருங்கள், யானை குட்டி. சரிங்களா? யானை குட்டிங்கிறது எப்படின்னா மரபு பிறழ்ந்த சொல் அப்படின்றாங்க. இதே யானை கன்று, யானை கன்றுங்கிறதான் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா மொழி மரபுக்கு ஏற்ற சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், விலங்குகளோட அந்த இளமை பெயர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? பாருங்கள், அணிற் பிள்ளை. சரிங்களா? அணிற் பிள்ளை, யானை கன்று, நாய்க்குட்டி, கழுதைக்குட்டி, கீரி பிள்ளை, மான் கன்று, பூனைக்குட்டி, பன்றிக்குட்டி, சிங்கக்குருளை, எருமைக்கன்று, ஆட்டுக்குட்டி, எலிக்குட்டி, புலிப்பரல், குதிரைக்குட்டி, குரங்குக்குட்டி. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அணில் குட்டி அப்படின்னு சும்மா பேச்சில் சொல்லுவோம். சரிங்களா? அது வந்து அப்படி சொல்லக்கூடாது. அணிற் பிள்ளை, யானை கன்று. சரிங்களா? யானைக்குட்டி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் பேச்சு வழக்கில். அப்படி சொல்லக்கூடாது. யானை கன்று. நாய்க்குட்டின்னு தான் நம்ம எப்பயும் போல் சொல்லுவோம். கழுதை குட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே வந்து கீரி பிள்ளை. சரிங்களா? பெருசாக இருக்கிறத கீரின்னு சொல்லி சொல்லுவோம், சிறுசாக இருக்கிறத கீரி பிள்ளை. மான் மான் குட்டி, ஏன்னா ஒரு பாட்டு கூட இருக்குது பார்த்தீங்களா, மான் குட்டியே புள்ளி மான் குட்டியே அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. மான் குட்டின்னு சொல்லக்கூடாது, மான் கன்று. பாருங்கள், பூனை குட்டின்னு தான் நம்ம சொல்லுவோம். பன்னிக்குட்டின்னு சொல்லி சொல்லுவோம் பேச்சு வழக்கில், பன்னிக்குட்டி அப்படின்னுவோம். பன்றி குட்டி, சிங்கக்குருளை. சரிங்களா? இதுவும் சிங்கக்குட்டி அப்படின்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, சிங்கக்குட்டி ராசாவே அப்படின்னு. அப்போது சிங்கக்குட்டின்னு சொல்லக்கூடாது, சிங்கக்குருளை. அதுக்கடுத்து எருமை கன்று. சரிங்களா? எருமை கன்று. ஆட்டுக்குட்டின்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? ஆட்டுக்குட்டின்னு தான் சொல்லுவோம். எலிக்குட்டி, எலிக்குட்டின்னு சொல்ல மாட்டோம், எலி குஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது எலி குட்டி. ஓகேங்களா? புலிப்பரல், குதிரை குட்டி. சரிங்களா? குதிரை குட்டி, குரங்கு குட்டி, குரங்கு குட்டின்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? அப்போ விலங்குகளோட இளமை பெயர்கள் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து விலங்குகளோட வாழிடங்கள் வந்து பார்த்துருவோம். சரிங்களா? ஆடு அடைக்கிறோம் இல்லையா, அந்த ஆடு அடைக்கக்கூடிய இடத்த எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா ஆட்டுப்பட்டி. கோழி அடைக்கிற இடத்த கோழி பண்ணை. இந்த பிராய்லர் கோழிலாம் நிறையா அதாவது பண்ணை பண்ணையாக கட்டி வச்சு வளர்ப்பாங்க. யானை கூடம், அந்த யானைகள் மொத்தமாக இருக்கிற இடத்த யானை கூடம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. குதிரைகள் மொத்தமாக அந்த கட்டி வச்ச இடத்த வந்து குதிரை கொட்டில் என்றும், மாடுகள் அந்த அடைச்சி வைக்கக்கூடிய இடத்த வந்து மாட்டு தொழுவம் அப்படின்னும்.
வாத்துகள், சரிங்களா? வாத்துகள் மொத்தமாக அடைச்சி வைக்கிற இடத்த வாத்து பண்ணை அப்படின்னு அழைக்கிறோம். அதே பாருங்கள், விலங்குகளோட அந்த பறவை இனங்களோட ஒளி மரபு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆந்தை என்ன செய்யும் அப்படின்னா ஆந்தை அலறும். சரிங்களா? ஆந்தை எப்படின்னா அலறும். சரிங்களா? அதை கூகைன்னு சொல்லுவோம். நைட்லாம் வந்து அது அது ஒரு வித சத்தமிடும். ஓகேங்களா? அதான் வந்து அது அலறுற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அந்த அந்த ஆந்தை அந்த கூகை வந்து நைட்டு தான் வந்து வேட்டையாடும். பொதுவாக வந்து இந்த வயல்களில் எலியினோட அந்த தலையை மட்டும்தான் சாப்பிடும். ஏன்னா அது வந்து காலையில் போய் பார்த்தோன்னா வயல்வெளிகளில் அந்த எலியினோட அந்த அந்த தலையை தவிர மித்ததெல்லாம் வந்து வாலோட அப்படியே கிடக்கும் உடம்பு. சரிங்களா? தலை மட்டும் இருக்காது. ஏன்னா அது மூளையை தான் வந்து விரும்பி சாப்பிடும். ஓகேங்களா? அப்போ ஆந்தை அலறும். குதிரை வந்து என்ன பண்ணும்னா குதிரை வந்து கனைக்கும். நரி வந்து ஊளையிடும். சரிங்களா? இதே கழுதை வந்து கத்தும். குயில் வந்து கூவும். புலி வந்து உருமும். காக்கை வந்து என்னன்னா கரையும். கோழி வந்து கொக்கரிக்கும். சேவல் கூவும். மயில் அகவும். கிளி கொஞ்சும் பேசும். சிங்கம் முழங்கும் கர்ஜிக்கும். யானை பிளிரும். ஓகேங்களா? ஓகே, இது வந்து விலங்குகளோட அந்த பறவை இனங்களோட ஒளி மரபு பார்த்தாச்சு. அதுக்கடுத்து தாவர உறுப்புகளோட பெயர்கள் வந்து பார்ப்போம். சரிங்களா? ஈச்ச ஓலை. சரிங்களா? நம்ம இந்த ஈச்ச மரம், அந்த பேரிச்சம்பழம் மரம் மாதிரியே இருக்கும், அதுதான் வந்து ஈச்ச மரம்னு சொல்லுவாங்க. அதை ஈச்ச ஓலை அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. தாழை மடல், பனை ஓலை. சரிங்களா? இன்னும் வந்து கிராம பகுதியில் அந்த பனை ஓலையில் தான் வந்து வீடு கட்டியே இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா சோளத்தட்டை. சோளத்தட்டை அப்படின்னா நம்ம சோ வயல்வெளிகள்லாம் இந்த புஞ்சை நிலத்தில் போட்டிருப்போம் பார்த்தீங்களா? அதில் ஃபுல்லாகவே அந்த சோளத்தட்டை, அந்த சோளத்தை அறுவடைக்கு அப்புறம் வந்து அதை மாடுகளுக்கு தீவனமாக பயன்படுத்துவோம். தென்னை ஓலை. சரிங்களா? தென்னை ஓலை இந்த குடிசைகள், அந்த கிடுகு நம்ம பந்தல்கள்லாம் போடுறதுக்கு அந்த தென்னை ஓலையை தான் பயன்படுத்துகிறாங்க. சாரி. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா தென்னை ஓலை, பலா இலை, மாவிலை. இந்த தோரணம் கட்டுறோம் பார்த்தீங்களா, அது மாவிலை. மூங்கில் மூங்கில் இலை. சரிங்களா? மூங்கில் இலை, வாழை இலை. சரிங்களா? நம்ம வாழை இலை வந்து அதான் விருந்து எல்லாத்துக்கும் பரிமாறதுக்கு எல்லாமே அந்த வாழை இலை தான். வேப்பந்தழை, கமுகூந்தல், நெற்றால். அந்த நெல் நெல் இருக்குது பார்த்தீங்களா? நெல் வந்து நம்ம அந்த பயிர் விளைஞ்சதுக்கு அப்புறமும் அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க வைக்கோலாக, மாடுகளுக்கு தீவனமாக. அதை வந்து எப்படின்னா நெற்றால் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. காய்களினோட இளமை மரபு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாருங்க, அவரை பிஞ்சு, அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, முருங்கை பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழைக்கச்சல், வெள்ளரி பிஞ்சு. இதெல்லாம் வந்து அந்த காய்களினோட இளநிலை. கொடி மரங்களோட தொகுப்பிடம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலங்காடு, ஆலமரங்கள் நிறைந்ததை வந்து ஆலங்காடு என்றும், சவுக்கு மரங்கள் நிறைந்ததை வந்து சவுக்கு தோப்பு அப்படின்னும், தென்னை மரங்கள் நிறைந்ததை தென்னந்தோப்பு என்றும், க அதாவது கம்பங்கொல்லை, கம்பு போட்டிருப்போம் பார்த்தீங்களா, சரிங்களா, அதை சோளம் கம்பு, அந்த இதில் அந்த கம்பு மொத்தமாக இருக்கிற இடத்த வந்து கம்பங்கொல்லை அப்படின்னு அழைப்பாங்க. சோளங்கள் போட்ட இடத்தையும் வந்து எப்படின்னா சோள கொல்லை, சரிங்களா, சோள கொல்லை அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இங்கே தேயிலை, தேயிலை அந்த ஊட்டி, அந்த ஊட்டி கொடைக்கானல் இதெல்லாம் வந்து அந்த மலை பிரதேசங்கள்லாம் தேயிலை பயிரிடுவாங்க. அதை தேயிலை தோட்டம் அப்படின்னு அழைப்பாங்க. பனைமரங்கள் நிறைந்ததை வந்து பனந்தோப்பு என்றும், பலா மரங்கள் நிறைந்ததை வந்து பலாத்தோப்பு. பூ அதாவது எப்படின்னா இந்த மல்லிகை, அந்த சம்மந்தி, சாமந்தி எல்லாமே அந்த பூ பூக்கள் இருக்கிறத ஃபுல்லாக எப்படின்னா பூந்தோட்டம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதுக்கடுத்து பொருட்களின் தொகுப்பு பார்த்தோம் அப்படின்னா ஆடு, சரிங்களா, ஆடு வந்து மந்த மந்தையாக வரும் அப்படின்வாங்க. அதே போல் ஆட்டு மந்தை, கற்குவியல், சரிங்களா, கற்கள் வந்து நம்ம அந்த ரோடு போடுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கெல்லாம் அந்த சல்லி கற்களை குவிச்சு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து கற்குவியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாவி, நிறையா சாவிகள் இருந்துச்சுன்னா அதில் சாவி கொத்து அப்படின்னு சொல்லி அழைப்போம். திராட்சை, திராட்சை அப்படின்னா அந்த கொலை கொலையாக தான் இருக்கும், சரிங்களா, திராட்சை குலை. வேலங்காடு, பசு நிறை, சரிங்களா, பசு நிறை. மாடு மொத்தமாக இருக்குது பார்த்தீங்களா, மொத்தமாக இருக்கிறத வந்து மாட்டு மந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில நேரத்தில் மொத்தமாக ஒரு நூ நூறுலேருந்து ஒரு ஐநூறு மாடு வரைக்கும் மொத்தமாக பற்றிட்டு போவாங்க, சரிங்களா. அதை மாடு வந்து ஒரு நிலத்துக்கெல்லாம் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மாடை வந்து அந்த மாடு மொத்தமாக அங்கே ஒரு ரெண்டு நாள் அங்கே நிப்பாட்டி வச்சு அதனோட சாணங்கள்லாம் அந்த நிலத்துக்கு வந்து உரமாக இருக்கிற மாதிரி அது பண்ணுவாங்க, சரிங்களா. அது வந்து அந்த மாடு ப பற்றிட்டு போகும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா மந்த மந்தையாக போகும், சரிங்களா. யானை கூட்டம், வைக்கோல் போர். அப்புறம் பார்த்தோன்னா பொருளுக்கேற்ற வினை மரபு பார்த்தோம்னா சோறு உண், சரிங்களா, சோறு உண், நீர் குடி, பால் பருகு, பழம் தின், பாட்டு பாடு, கவிதை இயற்று, கோலமிடு, தயிர் கடை, விளக்கை ஏற்று, தீ மூட்டு, படம் வரை, கூரை வை, சரிங்களா. இதே வந்து அந்த மரபு சொல்லுக்கு ஒரு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க பாருங்க. குமரன் பழம், சரிங்களா. அங்கே மேலே என்ன பார்த்தோம், பொருளுக்கேற்ற வினை மரபுல பழம் தின். அப்போ குமரன் பழம் என்ன பண்ணா தின்றான், குமரன் பழம் தின்றான். அடுத்து பாருங்க, காலையில் சேவல், சரிங்களா? காலையில் சேவல் என்ன பண்ணும்? சேவல் கூவும். மேலே நம்ம பார்த்தோமா, கோழி கொக்கரிச்சிச்சுன்னா சேவல் வந்து கூவும். ஆட்டு மந்தை, சரிங்களா? ஆட்டு மந்தை. எங்கள் ஊரில் வந்து வாழை, சரிங்களா? வாழை என்ன பார்த்தோம்? வாழை தோப்பு, வாழை தோப்பு உள்ளது. குயில் என்ன பண்ணும்? குயில் கூவும். ஓகேங்களா? அதுக்கடுத்து இன்னொரு பொறுத்துக்க பார்த்துருவோம். பாருங்க, கீரி பிள்ளை, கீரி பிள்ளை, மான் கன்று, சிங்க குருளை, பூனை குட்டி, எருமை கன்று. இன்னொரு பொறுத்துக்க பாருங்க. மக்கள், சரிங்களா? மக்கள் கூட்டம், வீரர், வீரர்னா படை வீரர்கள். விறகு பார்த்தோம் அப்படின்னா கட்டு, சுள்ளி அப்படின்னா கற்றை, சுள்ளி கற்றை, வைக்கோல் போர், சரிங்களா? வைக்கோல் போர். ஓகேங்களா? நன்றி.